ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் பாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கோச்சார குரு பயிற்சி பலன்கள் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக தான் இருக்கும் நான் சொல்லக்கூடியது அதாவது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லையா அதாவது பர்த் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலைகள் இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியதும் இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்களும் சரியாக தான் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இவ்வளோ நாளாக ரெண்டாம் இடத்துல இருந்தாரு இப்போ மூணாம் இடத்துக்கு போயிருக்காரு மூணாம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அதே மாதிரி ஏழாம் இடத்தை வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் நன்மையை மட்டும்தான் செய்ய போகுது அதாவது ஏழரை சனியோடைய பாதிப்புகள் இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க இந்த ஏழரை சனியோடைய பாதிப்புகளை மீறியும் குரு உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்களை எல்லாமே கொடுக்க போறாரு ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு பாக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு இவ்வளோ நாளாக உங்களுக்கு நன்மைகள் விஷயம் நன் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களில் தான் தடை இருந்துச்சோ அந்த தடையெல்லாமே தகர்த்து எரிய போகிறாரு இந்த குரு உங்களுக்கு அதாவது மூணாம் இடம்ங்கிறது வந்து சின்ன சின்ன விஷயங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன பிரயாணங்களை குறிக்கக்கூடியது சின்ன சின்ன முயற்சிகளை குறிக்கக்கூடியது உங்களுடைய முயற்சிக்காக சிறு அலைச்சல்கள்லாம் இருக்கும் அந்த அலைச்சல்களை நீங்கள் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக பலவிதமான பாக்கியங்களும் லாபம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களும் வந்து கொட்டி குவிக்க போகிறாரு கோடி அப்படின்னு குடிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து பதினொன்றாம் இடம் தான் குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை அப்படிங்கிறது வந்து ராசிக்கு உறுதியாக உண்டு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு அதனால் நீங்கள் என்னென்ன முயற்சிகள்லாம் செய்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தட உங்களுக்கு சக்ஸஸ் தான் பதினொன்றாம் இடம்ங்கிறது காரிய வெற்றி எதை தொட்டாலும் வெற்றி தான் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய போகிறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கை கைமேல பலன்கள் தான் பதினொன்றாம் இடம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க அவ்வளோ நிறைய பணம் லாபம் ஆசை அபிலாசைகள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பதினொன்றாம் இடத்துல தான் இருக்குதுங்க ஆனால் என்ன அப்படின்னா உண்டான முயற்சியும் நீங்கள் போடணும் ஏன்னா முயற்சி ஸ்தானங்கிறது மூணாம் இடம் ஸோ அதனால உங்களுக்கு மூணாம் இடத்தையும் நீங்கள் அதுக்குண்டான விஷயங்களும் செய்யும்போது தானாக தேடி வரப்போகுதுங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்கக்கிட்ட பணம் இல்லைனா கூட பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிறதுக்கு இந்த டைமில் நிறைய பேர் வரக்கூடிய அமைப்புகளை குரு கொடுப்பாரு ஏன்னா ஏழாம் இடங்கிறதான் பார்ட்னர்ஷிப் அதனால ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் உங்களுக்கு பார்ட்னர்ஸ் மூலிமா பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்போது பார்ட்னர்ஸ் மூலிமா நல்ல லாபம் உண்டு உங்களுக்கு அதாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடுறதுக்கும் இது நல்ல டைமு உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கும் இது ரொம்ப நல்ல டைம் இந்த டைமில் வந்து சனி இருக்கு அதனால் பார்ட்னர் சேர்த்திக்கலாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குரு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வளர்ச்சி தான் அப்போது பார்ட்னர் போடுறதுனால உங்களுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையும் அது அது மூலயமா நீங்கள் க்ரோத் ஆவீங்க கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போது அதே மாதிரி பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது உங்களுடைய உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் அடிக்கடி வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரயாணங்கள் மேற்கொள்ளணும் இந்த டைமில் நமக்கு நிறைய அலைச்சல் வருதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க காசு பணம் வரணும் கோடி கோடியாக நீங்கள் சம்பாதிக்கணும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னா அலைச்சல்கள் அலைந்து தான் தீரணும் ஏன்னா பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே குரு வந்து மூணாம் இடம்னால் அதுவும் அலைச்சல் தான் ஒன்பதாம் இடம்னாலும் அதுவும் பிரயாணங்கள் தான் பிரயாணங்கள் அலைச்சல்கள் செய்யும்போது உங்களுக்கு நடக்கும்போது தான் நீங்கள் நிறைய பணங்களும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் தானாக தேடி வரும் இதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டு செஞ்சுட்டாலே மீன ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை புரட்டி அதாவது நல்ல முறையில் அமையக்கூடியது அதாவது பல விஷயங்கள் கோடீஸ்வரனாக நீங்கள் ஒரு பரம ஏழையாக இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறக்கூடிய அமைப்பை குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா பிரயாணங்கள் மேற்கொள்றதுன்னு சொல்லியிருக்கேன் ஆனால் நீண்ட தூரமாக நீங்கள் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது நீங்கள் வந்து விரும்பினாலும் சரி விரும்பலைனாலும் உங்களுக்கு வந்து உத்தியோக மாற்றம் உறுதியாக உண்டு அந்த உத்தியோக மாற்றம் மூலிமா நீங்கள் அது உங்களுக்கு பிடிக்காத கம்பெனியாக ஃபஸ்ட்டு போவீங்க ஆனால் அது மூலிமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் வருமானங்கள் ப்ரொமோஷன் சேலரி இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே கிடச்சிரும் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய சொந்த ஊருக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள் உங்களோட சொந்த ஊருக்கே நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க நல்ல ரேங்க் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு கணத்தினாலும் மறதி இந்த மாதிரி வந்துடும் ஏன்னா இந்த ஏழ்ரசனியுடைய பாதிப்பு இருக்கு இல்லையா அதனால் இப்போ குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ஞாபகத்திறனை நல்ல ஞானத்தை கொடுப்பாரு அது மூலிமா நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க அரியர் இருந்தாலும் அதை எல்லாமே கிளியர் பண்ணுவீங்க படிப்பு வந்து அடுத்தடுத்து மேல் படிப்புக்காக நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது நல்ல ரேங்க் ஹோல்டராக யூனிவர்சிட்டி மார் யூனிவர்சிட்டியில் ரேங்க்லாம் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது அங்கீகரினா பலரால பாராட்டக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வாங்க அதாவது நம்மளுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஸ்தானமே மூணாம் தான் உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணும் பட்சத்தில் பெரிய லெவலில் பாராட்டும் அதுக்குண்டான பரிசு உறுதியாக கிடைக்கும் ஒரு சில குழந்தைங்களுக்கு என்னன்னா நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் காலேஜ் முடிச்சுட்டு வராங்களே அவங்களுக்கு ரெகனைஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதாவது ரெகனைஸ்டு நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கும் நீங்கள் அதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டிங்க மூணாம் இடம்ங்கிறது எதிர்பார்க்காத மாற்றங்களை குறிக்கக்கூடியது மாற்றம் அப்படின்னாலே மூணாம் இடம் தான் உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும் முக்கியமாக இழந்த விஷயங்கள் அனைத்துமே என்ன செய்யும் உங்களுக்கு கையில் திரும்ப கிடைக்கும் இந்த விஷயம் நம்ம கைவிட்டு போயிடுச்சேன்னு ரொம்ப மனக்கவலையோடு இருப்பீங்களா அந்த விஷயங்கள்லாம் இந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கார் அவர் வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு திரும்ப நீங்கள் இழந்த விஷயங்கள் அந்த எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க வச்சுக்கணும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும் அதான் மூணாம் இடத்துல இருந்துட்டு குரு உங்களுக்கு என்னென்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்று பார்க்குறாரு பதினொன்று அப்படிங்கிறது மனதுக்கு பிடித்த விருப்பமான நபரை குறிக்கக்கூடியது இவ்வளோ நாளாக நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் அது கொண்டு போய் முடியும் பேரண்ட்ஸோட சம்மதத்தோடு ஸ்தானம் அப்படிங்கிறது ஏழாம் இடம் குரு பார்வை இருக்குது திருமணத்தில் இருந்த தடை தாமதம் எல்லாமே நீங்கி திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு அதே மாதிரி புத்திர பாக்கியம் உண்டா ஒன்பதாம் இடத்த குரு பார்க்குது தந்தையாக கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது சந்தான பிராப்தியும் இருக்குது திருமண பிராப்தமும் உறுதியாக உண்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து சூப்பரான டைம் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அதாவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணுங்கள் அதுவும் சக் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி அதில் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே வரும் புதுசாக முயற்சி பண்ணுறது அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் இருந்துகிட்டே ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி அதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அதை சேல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு குருபலம் இருக்கனால அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து சொத்து சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது தா தந்தை வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது உங்களுக்கு பாக மூணாம் மூணாம் இடம்தான் வந்திருக்கனால உங்களுடைய பாகம் உங்களுக்கு தானாக சேரும் இவ்வளோ நாளாக ஏதாவது தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் இப்போ தகர்த்து எழுதியப்பட்டு உங்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பாகம் தானா தேடி வரும் அதே மாதிரி இளைய சகோதரன் இளைய சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் பதினொன்றாம் இடத்த குரு பார்க்குறதுனால மூத்த சகோதரன் சகோதரிகளிடையே ஆதரவுகள் கிடைக்கும் அவங்கக்கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் ஏற்படும் இவ்வளோ நாளாக வந்து பொதுவாகவே மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது சகோதர வழி அது மூத்த சகோதரனாக இருந்தாலும் சரி இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி சப்போர்ட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக ஃபேவராக கிடைக்காது இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நீங்களே நம்ப முடியாது அவ்வளோ சப்போர்ட் உங்களுக்கு இருப்பாங்க அது மூத்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி இளைய சகோதர சகோதரியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஆதரவுகள் பொதுவாகவே பொதுமக்கள் கிட்ட இருந்து ஆதரவும் ஆதரவு சொசைட்டியில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் இவ்வளவு நாளா உங்களுடைய நீங்க சாதாரண விஷயங்கள் தான் செஞ்சுட்டு இருப்பீங்க இவ்வளவு நாளாக செஞ்ச விஷயங்களும் சேர்த்து பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இருக்கு ஒன்பது பதினொன்று அப்படிங்கிறத ஒருத்தங்களை வந்து பிரபலம் தெரியப்படுத்துறது இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு மிகப்பெரிய பிரபலியமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் சொசைட்டியில் பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகளும் நட்பும் கிடைக்கும் அது மூலிமா உங்களோட வாழ்க்கை பல வகையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் நிறைய பண சேர்க்கை உங்களோட பிஸ்னஸை டெவலப் உங்களை நீங்க க்ரோத் பண்ணிக்கிறதுக்கு பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும் சப்போர்ட் கிடைக்கும் இவ்வளவு நாளா நீ அந்த சப்போர்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டி உங்களை தானாக தேடி வருவாரோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தே உங்களுடைய குடும்பத்துக்காக தான் இந்த காலகட்டத்தில் அவங்களோட ஆதரவை தேடிக்கங்க அவங்களுடைய பக்க பலம் தான் ஏன்னா நீங்க பல வகையில் முயற்சி பண்ணும்போது எல்லாமே சக்சஸ் ஆகும்போது போது உங்களுக்குன்னு பேக் எண்ட்ல ஒரு சப்போர்ட் தேவை அப்போ உங்க குடும்ப உறுப்பினர்களிடையே நீங்க கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கும்போது அத்தனை விஷயமே சக்சஸ் ஆகும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால வளர்ச்சி அப்படிங்கிறது அசூர வளர்ச்சியா இருக்குங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் தானா தேடி வரும் ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு நல்ல குருநாதருடைய ஆசிர்வாதம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேவதை வந்து சித்தியாகும் ஒரு நல்ல குருநாதரை பார்த்து இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மந்திர உபதேசம் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கைக்கு அது கூட வருங்க இக்கட்டான காலகட்டங்களில் அது உங்கள் கூட இருந்து உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும் பதினொன்றாம் இடம்ங்கிறது பெரும் செல்வ சேர்க்கை குபேரனாக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே தானாக தேடி வரும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆசைகள் என்ன உங்களோட அபிலாஷைகள் என்ன அதுக்கு நம்ம என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கனாலே அதுக்குண்டான முயற்சியை போட்டுட்டிங்கனாலே கோடீஸ்வரன் தான் உறுதியாக பல கோடிகளை கொட்டி குவிக்கக்கூடிய காலகட்டமாக தான் மீன ராசிக்கு இருக்குதுங்க அதனால் நீங்கள் கொஞ்சம் அதாவது இந்த அலைச்சல்கள் சிறு சிறு விஷயங்கள்லாம் நீங்கள் கவனம் செலுத்திட்டீங்கனாலே கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும் மீன ராசியை வரைக்கும் இது ஒரு பொற்காலம் அற்புதமான காலகட்டங்கள் தான் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்